அனைவருக்கும் வணக்கம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்காதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி தானும் படுக்க மாட்டாங்க, தள்ளியும் படுக்க மாட்டாங்க. நம்ம லிங்க்கை எடுத்து கொண்டு போய் நம்மளுக்கு ஒரு சில நல்ல உள்ளங்கள் உதவி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்ககிட்ட கொண்டு போய் நம்ம லிங்கை காட்டுறது, இவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்கிறது. இந்த பொழப்பெல்லாம் நீங்கள் பொழைக்கிறதுக்கு வேறு ஏதாவது பொழப்பு செஞ்சு பொழைச்சிக்கலாங்க. அப்படி தான் நான் சொல்லுவேன். எதுக்கு உங்களுக்கு இந்த பொழப்புன்னு தான் எனக்கு தெரியல. எல்லாருமே வாயில்லா ஜீவனுக்கு உதவி பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கிறோம். போட்டி போடலாம், அதாவது போட்டி போட்டால் ஜெயிக்கலாங்க. பொறாமப்பட்டால் வாழ்நாள் என்றைக்குமே நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. நீங்கள் என்ன தான் என்னை வந்து இப்போ 100 பேர்த்த தூண்டி என்னை பேச சொன்னாலும், நீங்கள் தூண்டி விட்டவங்க அத்தனை பேர் என்கிட்ட சொல்லிட்டாங்க, நீங்கள் தான் தூண்டி விட்டீங்க அப்படின்னு. நீங்கள் எத்தனை தான் எங்களை அடித்து விரட்டுனாலும் ஒரு நூலு கூட சோர்ந்து போட மாட்டேங்க. கண்டிப்பாக என்னோடய சேவையை நான் தொடர்ந்து செஞ்சுட்டே தான் இருப்பேன். இன்றைக்கி என்ன நீங்கள் எனக்கு நினைக்கிறீங்களோ அது நாளைக்கு உங்களுக்கு வரும். அதுதான் கர்மா. நீங்கள் செஞ்ச பாவத்தை கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் மூலிமா அனுபவிச்சே தீரணும். அது இந்த உலகத்தோட நீதி. நன்றி.